நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
இந்தியா இலங்கை கப்பல் சேவையில் நாகப்பட்டினம் காங்கேசன் துறை கப்பல் சேவை ஜனவரியில் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் மீண்டும் தொடங்குகிறது. வாரத்திற்கு 6 நாட்கள் போக்குவரத்து சேவை செயல்படும். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கப்பட்ட கப்பல் சேவை காலநிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது வரும் 2025 ஜனவரி 2ஆம் தேதி முதல் சேவை மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. சுபம் குழுமம் இந்தியாவில் தொழில்துறைகளில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. சரக்கு வணிக போக்குவரத்துக்காக 500க்கும் மேற்பட்ட கண்டெய்னர் லாரிகள் கொண்டு இயங்கும் நிறுவனமாகும். 2025 ஜனவரி 2ஆம் தேதி கப்பல் சேவை மீண்டும் தொடங்கப்படுவதையொட்டி பல முக்கிய மாற்றங்கள் மற்றும் மேம்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக கட்டணத்தில் குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. இருவழி பயணத்தில் முன்னர் ரூபாய் 9,700-க்கு சேவை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ரூபாய் 8,500க்காக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணத்தின் போது 10 கிலோ வரை இலவச சுமை அனுமதிக்கப்படும். அதிக எடைக்கு கூடுதல் கட்டணங்கள் விதிக்கப்படும். இவற்றை இணையதளத்தின் மூலமாக மட்டுமே பதிவு செய்ய இயலும். சுற்றுலா மற்றும் உணவு சேவைகள் அதிகாலையில் பயணிகள் வருகை தருவதால் காலை உணவிற்காக சிரமத்துக்கு உள்ளாகினர். இதை கருத்தில் கொண்டு பயண சலுகையாக காலை உணவாக இட்லி, பொங்கல் போன்றவை வழங்கப்படும். மதிய உணவாக வெஜ் பிரியாணி, புலாவ் போன்ற உணவு வகைகள் பரிமாறப்படும்.
முதலில் நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறை இந்த கப்பல் போக்குவரத்து நீட்சியாக நேற்றைய தினம் நமது பாரத பிரதமர் ராமேஸ்வரம் டு தலைமன்னார் சேவையும் விரைவில் துவங்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார். இந்த ராமேஸ்வரம் டு தலைமன்னார் சேவையை துவங்க ஆல்ரெடி தமிழ்நாடு மெரிடைம் போர்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பாரத பிரதமருடைய உரையும் இலங்கையினுடைய பிரசிடென்ட் அனுரா அவர்களுடைய உரையும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சுபம் குரூப் ஆஃப் கம்பெனி பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் முதன்மையானதாக நாங்கள் எங்களுடைய சரக்கு போக்குவரத்து நிறுவனம் ஒரு 500 லாரிகளுக்கு மேற்கொண்டு அகில இந்திய அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக செய்து கொண்டிருக்கிறோம் சேவையை. அது இல்லாமல் பல்வேறு தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த கப்பல் போக்குவரத்து இந்தியா டு இலங்கை நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறைக்கு ஒரு முழுமையான முதலீட்டை செய்து இந்த பேசஞ்சர் சர்வீஸையும் தொடர்ந்து வெற்றிகரமாக பத்திரிகை துறை மற்றும் வாடிக்கையாளர்கள், போகக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருடைய பேராதரவோடு கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இடையில் ஏற்பட்ட பருவநிலை காரணமாக நவம்பர் 18ஆம் தேதியிலிருந்து நாம் நிறுத்திய சேவையை இந்த டிசம்பர் 19ஆம் தேதி துவங்க திட்டமிட்டிருந்தோம். இருந்தபோதும் வரக்கூடிய டிசம்பர் 23ஆம் தேதி மீண்டும் ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை கருத்தில் கொண்டு எங்களுடைய சேவையை ஜனவரி 2ஆம் தேதி முதல் துவங்குவதற்கான அறிவிப்பை இந்த நேரத்தில் தங்கள் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இந்த 3 மாத காலத்தில் நாங்கள் அறிந்த வரையில் சின்ன சின்ன குறைபாடுகள் பேசஞ்சர் மத்தியில் கேள்விப்பட்டோம். உங்களை மாதிரி பத்திரிகை துறை வாயிலாகவும் நாங்கள் அறிந்தது. அதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் இந்த முறை எடுத்துள்ளோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலையில் இங்கிருந்து போகக்கூடியவங்க விடியகாலம் 5 மணிக்கெல்லாம் நமக்கு வந்து போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கான உணவு ஒரு பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளான விஷயமா இருந்தது. இந்த சேவை ஜனவரி 2ஆம் தேதி துவங்கும் பொழுது காலை உணவாக அவர்களுக்கு இட்லி, பொங்கல், ரவா உப்புமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காலை உணவாகவும், மதியம் அங்கிருந்து கிளம்பி வரக்கூடியவங்களுக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஜீரா ரைஸ், தால் மக்கடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மதிய உணவாகவும் கொடுப்பதற்கு நாங்கள் இந்த இருக்கக்கூடிய ஃபேர்லேயே இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் கட்டணத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருவழி கட்டணமாக நாகப்பட்டினம் டு காங்கேசன்துறை, காங்கேசன்துறை டு நாகப்பட்டினத்திற்கு 9,700 ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருந்தோம். அந்த கட்டணத்தை 8,500ஆக மாற்றி அமைக்கிறோம். இந்த 8,500 ரூபாய் மாற்றி அமைக்கும் பொழுது இலவச அதனுடைய அனுமதியை வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ வரையிலும் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான விஷயத்தோடு இந்த கட்டணத்தை மாற்றி அமைச்சிருக்கோம். அதுக்கு மேலே யாருக்கு லக்கேஜ் வேணுனாலும் அப் டு அவங்க வந்து ஒரு 50 கிலோ லக்கேஜ் அடிஷ்னலாக புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு நபர் 60 கிலோ வரலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் வந்து சப்ஜெக்ட் எங்களுக்கு அவைலபிலிட்டி வெயிட்டை வச்சு நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதனால் லக்கேஜ் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஆன்லைனில் முன்னமே புக் பண்ணுங்கள். காரணம், இங்கே நாகப்பட்டினத்துலேயோ காங்கேசன்லேயோ போர்டிங் டயத்தில் உங்களுக்கு லக்கேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசஞ்சரோட இன்கன்வீனியன்ஸாக இருந்தக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம வந்து முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு காஃபி டீல இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் மில்கில் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது இல்லாமல் கொஞ்சம் ஹைஃபையாக ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக் ஃபுட்டாக கொடுக்கணும். அடிஷ்னல் நாங்கள் ஃபுட்டு கொடுக்கறது இல்லாமல் யாருக்காவது அடிஷ்னலாக தேவைப்பட்டால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பிட்ற மாதிரி ஒரு 4 வெரைட்டி அதில் நம்ம வந்து இந்த முறை அறிமுகப்படுத்துகிறோம். ஃப்ளைட்டில் கொடுக்கக்கூடிய அதே வகையான ஒரு உணவு வந்து குறைந்த விலையில் நம்ம இந்த முறை இங்கே கொடுக்குறோம். நல்லா ஹைஃபையான ஒரு ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இந்த தடவை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ ஷாப் வந்து இந்த ஜனவரி 2ஆம் தேதி போகும்பொழுது நிச்சயமாக ஓப்பன் ஆயிரும். அதுவும் வந்து போகக்கூடிய பயணிகளுக்கு ஒரு ஒரு விஷயமா நாங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம். அதை செயல்படுத்த முடியாமல் சில சில தடங்கள் போயிட்டு இருந்தது. அதை நாம் இந்த முறை நம்ம நடத்திருக்கிறோம். இந்த கட்டணத்தினுடைய குறைப்பை என்னத்துக்காக பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இரு நாடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது, நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது, நமக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் இரண்டு பக்கத்துலேயும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரைகள் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நமக்கு வந்து ட்ரிங்கோன் மலையிலையோ அது வந்து ஜாஃப்னாவிலையோ அருமையான வந்து இயற்கை எழிலோ சார்ந்த கடற்கரைகள்லாம் நிறைய இருக்குங்க. நமக்கு ராமாயண டெம்பிள்ஸ், ஆன்மீக ஸ்தலங்கள் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பயணம் பண்ணணும், குறைந்த கட்டணத்தில் பயணம் பண்ணணும்னு சொல்லி அதற்கான பேக்கேஜஸ்லாம் இந்த தடவை கொஞ்சம் ஒரு வெப்சைட்டில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். குறைந்தபட்சமாக ஒரு 15,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இரவு 3 நாள் ஒரு கட்டணமாக வந்து 3 நாள் ஒரு பேக்கேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பேக்கேஜை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆன்மீக ஸ்தலம் போகிறவங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு வந்து ஒரு பேக்கேஜ் ஃபிக்ஸ் பண்ணுங்க, 5 இரவு 6 நாள். இதனோட எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில், புதிய வெப்சைட்டை நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த புதிய வெப்சைட்டை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இப்போ sailshubham.com. இந்த sailshubham.com அறிமுகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி சிவகங்கை கப்பல் இன்னொரு நிறுவனம் நம்ம வந்து நம்மளுடைய இதுலேயே வந்து இயக்கிக்கிட்டு இருந்தது. இப்போ நேரடியாக சுபமே வந்து இயக்க போகுது. Shubham ferry division of Shubham freight carrier வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலுக்கு இந்த சிவகங்கை கப்பலுடைய நிர்வாகத்தை வந்து இயக்கிறத வந்து நேரடியாக வந்து பண்ண போகிறோம். அதற்காக புது வெப்சைட்டு நிறைய தகவல்களோட sailshubham.com அப்படிங்கிற வெப்சைட்டை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம், பேக்கேஜ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து பயணிகளுக்கும் வரக்கூடிய இங்கிருந்து இரு நாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ட்ரேடர்ஸ்க்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிஷியலாக பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது இந்த நேரத்தில் பத்திரிகை வாயிலாக பயணிகளுக்கும் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், இப்போ ஏற்கனவே வந்து ஷிப்பு தொடங்குறப்ப இது ஓடாது.
வந்து பார்த்திங்கன்னா வந்து கப்பல் இயக்கப்படும். உங்களோட சேர்ந்து நானும் நம்புகிறேன். எப்படி ஆரம்பத்தில் இதை இயக்கும் போது சொன்னோன்னா, நான் ஒரு பேசஞ்சர் இருந்தால் கூட இயக்குவோன்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு பேசஞ்சர் வச்சு ஒரு சர்வீஸ் நாங்கள் இயக்கியிருக்கோம். நிச்சயமாக 6 சர்வீஸும் அருமையாக போகுங்கிற நம்புகிறேன் நான்.
சார், இந்த துறைமுக
வந்த மாதிரி.
இந்த வாமிட் ரீசன் என்னன்னா, சில நாள் வந்து ரஃப் வெதர் நமக்கு ஆரம்பிச்சிருந்தது அப்போ. ஏன்னா நம்ம சர்வீஸ் ஆரம்பிக்கிற காலகட்டமே அந்த மாதிரி இருந்தது. அதனால 1-2 பயணிகளுக்கு அந்த ஒரு அசௌகரியம் இருந்தது வந்து உண்மைதான். பட் அதுக்கான இதுவும் பண்ணியிருக்கிற ஒன்று. ரெண்டாவது, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி அடுத்த ஃபெரியை நம்ம இயக்கும் போது ஒரு 3 to 3.5 மணி நேரத்தில் கொண்டு போகிற மாதிரி தான் நாங்களும் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இரண்டாவது ஃபெரியை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அடுத்த ஃபெரி வரும்போது நிச்சயமாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் உங்களுக்கு வந்து நேரம் குறையும்.
புதிய ஃபெரி எப்போ விட போகிறதா ஒரு ஐடியா?
ஒரு மார்ச்சுக்குள்ளார.
அது எப்படி சார் நாகப்பட்டினத்துலேருந்தா அது ராமேஸ்வரத்துலேருந்தா?
இங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து
ஓ,
சார், இந்த கட்டணத்தில் இப்போ.
நாகப்பட்டினத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு தனியாக வரும்.
நாகப்பட்டினத்துலேருந்து ராமேஸ்வரம் இணைப்பு இல்லை, ராமேஸ்வரம் தனியாக வருது.
தனியாக தனியாக வரும்.
அதுவும் நீங்கள் தானே?
நம்மளால யார் வேணாலும் பண்ணலாம்.
இல்லை, கேட்டேன்.
தொடங்கி தான் இருக்காங்கன்னா யாரும் நான் இது பண்ணல.
எப்படி சொன்னீங்க?
இந்த கட்டணம் வந்து எல்லாமே சேர்த்து வருமா சார்? இப்போ குறைச்சிருக்கீங்களா?
8,500 ரூபாய் கட்டணம். இருவழி கட்டணத்தில் 10 கிலோ நம்ம வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். அவங்களுக்கான காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட் அதோட இன்க்ளூசிவாக தான் கொடுத்துருக்குறோம்.
பட் காம்ப்ளிமெண்ட்
இப்போ எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கு எவ்வளோ சார் சார்ஜ் பண்ணுறீங்க?
எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கு ஒரு 20 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து போகிறவங்களுக்கு 1,200 ரூபாய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் 20 கிலோவுக்கு. இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸ், டேக்ஸும் வரியையும் சேர்த்து சொல்கிறோம். அடுத்த ஒரு 20 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,800 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம்.
அந்த 10 கிலோன்றது இது உள்ள ஃப்ரீயாக உள்ளதா சார்? 10 கிலோன்றது அடிஷ்னலாக உள்ளது.
ஆமாம், அது ஃப்ரீ.
கூடுதலாக 50 கிலோ வச்சுக்கிறாங்க.
50 கிலோ இப்போ ஒருத்தர் எடுத்துகிட்டு போகணுன்னா இப்போ ஒரு 10 கிலோ அவருக்கு வந்து டிக்கெட்லேயே வந்து வந்துடுறதுனால மிச்சம் இருக்க 40 கிலோ அவர் வாங்குறாருன்னா ஒரு